நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் மாணவர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் கடக லக்கணமும் வெளிநாடு யோகமும் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். இன்றைய காலகட்டத்தில் வெளிநாடு செல்வது என்பது வெகு சுலபமாக மாறிவிட்டது. இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் எல்லோரும் போக முடிவதில்லை. ஏனென்றால் அவர்கள் பிறக்கும் காலத்தில் அவர்களுடைய ஜன ஜாதகத்தில் வெளிநாடு சென்று வெளிநாடு சென்று படிக்கும் அமைப்போ அல்லது பணிபுரியும் அமைப்போ அல்லது சுயதொழில் அமைப்பு இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு அந்த வெளிநாடுகள் யோகமும் பாக்கியம் கிட்டும். சரி, ஒரு ஜோதிட நாடி வாடிக்கையாளர் வருகிறார் என்றால் அந்த வாடிக்கையாளர்களை தெளிவுபடுத்தி அவருக்கு நடக்கும் பலனை உறுதிப்பட சொல்லி அந்த பலன் நடந்துவிட்டால் மீண்டும் அவர்களால் மற்றவர்களை அறிமுகப்படுத்தவும் வாடிக்கையாளர் வட்டம் பெருகவும் வாய்ப்பு வந்துவிடும். என் அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நம்ம பேசக்கூடிய ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம். அந்த பெண் என்னிடம் வரும்பொழுது திருமணம் முடிந்திருந்தது, உத்தியோகம் பார்த்து கொண்டிருந்தார், ஒரு குழந்தை இருக்கிறது. என்னிடம் பார்க்கும்போது சொன்ன பலன் மூன்று பலன் சொன்னோம். உங்களுக்கும் உங்கள் கணவனுக்கும் ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து இருப்பீர்கள், வழக்கு நடந்து கொண்டிருக்கும், அந்த வழக்கில் நீங்கள் ஜெயிப்பீங்க, அதாவது விவகாரத்து ஆய்விடும். நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்களோ அந்த கம்பெனி மாறும். அடுத்தபடியாக வெளிநாடு செல்லும் யோகம் வந்துவிடும். கம்பெனி மாறும், சம்பளம் ஏறும், வெளிநாடு அமைப்பு வந்துவிடும் என்று ஒரு நான்கு கருத்துக்களை பலன்களை எழுதி கொடுத்தோம். அந்த நான்கும் நடந்தது. விவகாரத்து முடிந்தது, கம்பெனி மாறியது, சம்பளம் ஏறியது, வெளிநாடு சென்றார்கள். இன்று அந்த பொண் நியூசிலாந்து இருக்காங்க, கை நிறைய சம்பளம், நிம்மதியாக இருக்காங்க. ஆனால் வெளிநாடு செல்வாய் என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், அதற்குரிய அமைப்பு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. நான் அடிக்கடி அடியேன் சொல்லுவது என்னன்னு கேட்டால், அடியேன் சொல்லும் அடிக்கடி ஒரு கருத்து, மூல நூல்களை குப்பை என்று சொல்லும் முட்டாளர்களுக்காகவே ஒவ்வொரு பதிவிலும் நான் மூலையில் உள்ள பாடலை, அனுபவித்து கூர்ந்த பாடலை போட்டுக்கொண்டிருக்கின்றேன். இந்த பெண் ஜாதகத்திலும் அந்த பாடல் அப்படியே பொருந்தி வருகிறது, நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையை படம் பிடித்து காட்டும் பாடல் ஏராளமாக இருக்கிறது. ஒரு வாழ்க்கையில் இந்த சம்பவம் நடக்கும், இந்த நிகழ்ச்சி முடியும் என்று சொல்வதற்குரிய ஆதாரமான பாடல் நிறைய இருக்கிறது. அதை கற்று வைத்துக் கொண்டால் ஜெயித்து விடலாம். இருக்கட்டும், ஸ்கிரீனில் பாருங்கள் இந்த பொண்ணு ஜாதகத்தை. பெண் ஜாதகம் தான். இருபத்தி மூன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பத்து முப்பது ஏஎம். பிறந்த இடம் கரூர் மாவட்டம். இருபத்தி மூன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பத்து முப்பது ஏஎம். லக்கணம் கடக லக்கணம். லக்கணத்தில் கேது பகவான். லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டில் சனி பகவான் ராகு மகரத்தில். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் மீனத்தில். லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன் புதன் மேசராசியில். லக்கணத்துக்கு பதினொன்றில் ரிஷபத்தில் சூரியன். லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் குரு பகவான் மிதுனத்தில். இந்த பொண்ணு பிறக்கும்போது சுக்கிர மகாதசை பத்து வருஷம் நாலு மாதம் பிறந்த பொண்ணு. சூரிய சௌர் ஆறு வருஷம் பதினாறு, சந்திரன் பத்து இருபத்தாறு, செவ்வாயில் இருபத்தி மூணு. இப்போ ராகுச தொடங்கியிருக்கு. என்னிடம் பார்க்கும்போது செவ்வாய் தசை நடப்பு. அடியேன் அந்த பெண்ணின் ஜாதகத்தை பார்த்து ஒரு பாடல், அற்புதமான பாடல், எளிமையான பாடல், சிறிய பாடல், நான்கு வரி பாடல். இந்த பாடல்களை படி படி என்னன்னா, அதாவதுங்க, எந்த ஒரு எந்த ஒரு ஜோதிடருக்கும் தன்னுடைய குருநாதர் எப்படி அமைகிறாரோ அதனை பொறுத்துத்தான் சீடனும் உருவாவான். எனது குருநாதர் பாடல்களை கரைத்து குடித்தவர்.
அவர் வழிகாட்டுதல் மேல்தான் பாடங்களை படித்து கொண்டும் கற்றுக்கொண்டும் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். இன்றைய ஜோதிடர்கள் சொல்லித்தரும் குருமார்களுக்கே பாடல் தெரிவதில்லை. எப்படி சீரர்கள் சொல்லித்தர முடியும்? ஜோதிடத்தின் பாதையை மாறிக்கொண்டு போகிறது. முன்பெல்லாம் முப்பது வருடங்களுக்கு முன்பெல்லாம் ஜோதிட பலன் அற்புதமாக, அதாவது ஒரு சங்கம் நடந்தால், ஒரு மீட்டிங் நடந்ததுன்னா அற்புதமான விதிகள் சொல்லி கொடுத்தாங்க. இப்போல்லாம் வர ஜோசியர்லாம் மைக் கிடைச்சா போதும், மணிக்கணக்காக பேசுறது, கைத்தட்டல் வாங்கிறது, நகைச்சுவையாக பேசுகிறதே போல ஓடிக்கிட்டு இருக்குது. யாருமே ஜோதிடத்தை ஜோதிடமாக சொல்லித்தரதில்லை. பஞ்சாங்க ஜோசியர் பெருகிட்டாங்க. பஞ்சாங்க ஜோசியர் வாரத்தை பற்றி பேசுகிறது, திதியை பற்றி பேசுகிறது, கரணத்தை பற்றி பேசுகிறது, நாளை பற்றி பேசுகிறது, இப்படி பேசிக்கிட்டு ஜோதிடத்தின் பாதை விலகிக்கொண்டே போகிறது. பின்னாடி வரும் மாணவர்களுக்கெல்லாம் பாரம்பரியம் மறந்தே போயிடும் போல் இருக்கிறது. இருக்கட்டும், இந்த பெண்ணுக்கு சொன்ன பாடல் நவீன சிந்தாமணி என்ற நூல் இருக்கிறது. நவீன ஜோதிட சிந்தாமணி என்ற நூல் இருக்கிறது. அந்த பாடல் ஐம்பதாவது பாடலாக வருகிறது. அந்த பாடலை தெரிந்து கொள்வோம். நீர் நிறை கடகம் மீனம் நின்றபின் மகரம் தன்னில் சீர்பெற கிரகம் நின்ற ஜெகத்தில் உதித்தோருக்கெல்லாம் ஊர் விட்டு கடல் கடந்து ஒருபெரும் பொருள் ஈட்டி பேர்வரும் பெரும் குடிலாக வாழ்வார் பிசைகளை என்று பாட்டு. நான்கு வரி பாடல் பாருங்க. நீர் நிறை என்றால் நீர் ராசி இருக்கக்கூடிய கடகம், மகரம், மீனம் இந்த மூன்று ராசிகளில் கிரகம் இருந்தால் நீர் நிறை கடகம் மீனம் நின்ற பின் மகரம் தன்னில் சீர்பெற கிரகம் நிற்க ஜெகத்தில் உதித்தோரெல்லாம் ஊர் விட்டு கடல் கடந்தே ஒருவரில் ஈட்டி வாழும் பேர் பெரும் பெரும் குடிலாக வாழ்வார். பலன்தானின் பாட்டு. இப்போ இது என்ன பாட்டு கேட்டீங்க? இந்த என்ன பாட்டோட சாராம்சம் பார்த்தீங்களா? கடக கடக ராசியிலேயோ மகர ராசியிலேயோ மீன ராசியில கிரகம் இருந்து விட்டால், அவர்கள் திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து விட்டால், அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகன் ஊரை விட்டு கடல் கடந்து சென்று பொருளீட்டும் யோகத்தை பெறுவான் என்பதுதான் அந்த பாடலின் சாராம்சம். பாருங்க, இந்த பொண்ணுக்கு பாருங்க, சொன்ன மூணு அமைப்பு அப்படியே இருக்கு. கடகத்தில் கிரகம் கேது பகவான், மகரத்தில் கிரகம் சனி ராகு பகவான், மீனத்தில் கிரகம் செவ்வாய் சுக்கிரன். இப்ப இந்த மூன்று ராசியில் கிரகம் இருந்தால் போதுமா என்றால் இருந்து அவள் திசை நடைமுறைக்கு வர வேண்டும். நடைமுறைக்கு வந்துவிட்டால் அவர்கள் கடல் கடந்து போகும் அமைப்பு வந்துவிடும். இந்த பொண்ணுக்கு பாருங்க, கடக லக்கணம்னு சொன்னோம். லக்கணத்துக்கு கேது பகவான் இருக்கார், லக்கணத்துக்கு ஏழில் சனி ராகு இருக்காங்க, லக்கணத்துக்கு வந்து ஒம்போதில் செவ்வாய் சுக்கிரன். இப்போ செவ்வாய் நடந்துக்கிட்டு இருக்கு. செவ்வாய் வந்து மீனத்தில் இருந்தார். இந்த பொண்ணு வெளிநாடு செல்லும்போது ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முந்தைய வெளிநாடு செல்லும்போது மீனத்தில் செவ்வாய் இருந்தார். இப்போ ராகு ஆரம்பிச்சிருச்சு. ராகு கடகத்தில் மகரத்தில் இருக்கார். அப்ப பாருங்க, இந்த பொண்ணுக்கு இந்த மூணு ராசிகளுமே கிரகங்கள் இருந்து திசை தொடங்கி இருப்பதால், நடந்து கொண்டிருப்பதால் வெளிநாடு செல்லும் அமைப்பை தந்தது. இந்த பாடல் இந்த பொண்ணு வாழ்க்கையை மாற்றி அமைத்தது. சரி, ஜாதகத்தை கொடுக்கும்போது கணவனை பிரிவு சொன்னோம் அல்லவா, என்ன காரணம்? இந்த பாடல் படி கிரகம் அமைந்து விட்டது, வெளிநாடு சென்றுட்டாங்க, நிறைய சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, நல்லா இருக்கட்டும், நல்லா இருப்பாங்க, இருக்கட்டும். இதில் அடுத்தபடியாக பார்த்தீங்களா, ஏன் கணவனை பிரிஞ்சாங்க என்று கேட்டால், ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்களா, லக் பெண்கள் ஜாதகத்தை பொறுத்தளவு எடுத்துக்கிட்டிங்களா, லக்கணத்துக்கோ ராசிக்கோ ஒன்பதாம் அதிபதி எக்காரணத்துக்கும் கெடக்கூடாது. இவங்களது கடக லக்கணம், மேஷ ராசி. கடக லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி குரு பகவான், மேச ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி குரு பகவான், இரு ஒருவராக வந்து லக்கணத்துக்கு பன்னெண்டில் மறைவு. பெண்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கும் ராசிக்கும் காலபுருஷ லக்கணத்துக்கும் ஒன்பதாம் அதிபதி குரு பகவான் பன்னெண்டில் மறைந்தால் கணவனை பிரியும் வாய்ப்பு ஏற்படும். கணவனால் பாக்கியம் இல்லை. இந்த பொண்ணு மிக அழகான பொண்ணு, சிகப்பா லட்சணமா அறிவோட இளமையோடு இருக்கிற பொண்ணு. இந்த பொண்ணு அப்படியாப்பட்ட பொண்ணுக்கு நல்ல கணவர் அமையவில்லை. காரணம் அடியேன் சொன்ன குருபகவானுடைய மறைவு ஸ்தானம் ஒன்று. அது மட்டும் போதுமா? ரெண்டாவது எடுத்துக்கங்க, சூட்சுமதி எடுத்துக்கங்க. எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவானோ ராகு சேர்ந்துட்டா அவங்களுக்கு வரும் கணவன் சோம்பேறியாகவோ அல்லது வந்து தன்னுடைய தாய் தந்தை பேச்சு கேட்கிறவங்களாகவோ மனைவியை மதிக்காம மனைவி வர்க்கத்தை மதிக்காமல் இருக்கிற அமைப்பு உள்ளவராக வந்துடுவார். அது கரெக்டாக இருக்கு பாருங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் பெண்கள் ஜாதகத்தை பொறுத்தளவு லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் லக்கணத்துக்கு ஒன்பதாம் சட்டாட்டமாக இருந்த சஷ்டாசமாக இருந்தால் அவளும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. கணவனால் துன்பப்படுவார்கள், கணவன் துன்பப்படுவார், கணவனை பிரிவு ஏற்பட்டே தீரும். இருக்கு பாருங்க. கடகலக்கணத்துக்கு ஏழாம் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கடகலக்கணத்துக்கு ஒன்பதாம் தேதி குரு பகவான் பாண்டில் அமைஞ்சிருக்கார். குரு பகவான் என்ற வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் சனி பகவானும் சனி பகவான் என்ற வீட்டுக்கு ஆறாம் வீட்டில் குருவன் அமைந்திருப்பதால் இந்த பெண்ணுக்கு கணவனால் பாக்கியம் இல்லை. அது மட்டுமா, இந்த பொண்ணுக்கு லக்கணத்துக்கு ஐந்தாம் வீடு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் வந்து பார்த்தீங்களா ஒன்பதுல பலமாக இருக்கிறனால பெண் குழந்தை மட்டும் இருக்கு. ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் இப்போ இருக்கு. ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதியாக வரக்கூடிய கிரகம் சரராசி இருந்தால் அவர்கள் உள்ளூர் வசி வசிக்க முடியாது, வெளியே சென்று வசிக்க ஏற்படும். ஏற்கனவே இந்த பொண்ணு வந்து வெளி வெளியூரில் வசி வாழ்ந்த பொண்ணு, உத்தியோகம் பார்த்த பொண்ணு, இப்போ வெளிநாட்டில் இருக்குது. காரணம் லக்கணாதிபதி சரம் மேசத்தில் அமர்ந்திருக்கார். அது ஒன்றும். இன்னொன்று பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணத்துக்கு பத்தாம் சொல்லக்கூடிய கிரகம் மீனராசியில் நின்று திசை நடத்தினால் லக்கணத்துக்கு பத்தாம் தேதி வரக்கூடிய கிரகம் லக்கணத்துக்கு காலாபுஸ் லக்கணத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் நின்று திசை நடத்தினால் அந்த காலகட்டம் அவர் வெளிநாடு செல்லும் அமைப்பு வந்துவிடும். அந்த விதியும் பொருந்தி வருகிறது. அதே மாதிரி லக்கணத்துக்கு ஒன்பது செவ்வாய் இருந்து லக்கணத்துக்கு ஒன்பதாம் இட சனி பகவான் பார்த்து லக்கணத்துக்கு ஒன்பதாம் தேதி பன்னெண்டில் மறந்ததால் இந்த பொண்ணுக்கு தந்தையை இழக்கும் பாக்கியம் விடுது. அப்பா இல்லை. பாருங்கள், லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டில் மறைவு, ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் வந்து சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த பொண்ணுக்கு செவ்வாய் திசையில் தந்தை இழந்தது. ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக அமைந்து திசாபதி நடைமுறைக்கு வந்து அதோட அதுக்குரிய பாடல் அமைந்து விட்டால் அந்த அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அது நடந்தே என்பதற்கு இதுவும் ஒரு உதாரண ஜாதகமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த பெண் இன்று வெளிநாட்டில் வசிக்கிறாள், குழந்தையோடு இருக்கிறாள், கணவனை பிரிந்து வாழ்கிறாள், மனசுக்கு நிறைவான உத்தியோகம் பார்த்து நிறைய சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பொண்ணுடைய அடுத்த ஸ்டெப்பையும் சொல்லி அனுப்பியிருக்கிறோம். இந்த பெண்ணுக்கு பிடித்து போய் நடந்ததால் நிறைய பேர்த்த எனக்கு அனுப்பி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக எந்த ஒரு ஜாதகத்திலுமே பாடல் படி கிரகம் அமைந்து விட்டால், திசாபத்தி வந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் அந்த பலன் நடந்தே என்பதற்கு இதுவே உதாரணம் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.